சோலை போன் அடிச்சு சொல்லு, ஓட்டாளி மாற்றிருக்கேன்.
எங்க போயிருங்க.
என்னடா ஃபோன் அடிச்சு சொல்லி சோலை எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறா.
சரி சரி சரி.
டேய் அவன் போச்சு அவனே.
சரிங்க சரிங்க.
சரி
உள்ளோட்டாங்கண்ணே மாடு துள்ளி நின்றுருக்காங்க.
மொத்தம் எட்டு வண்டியில் நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா. கடுமையான போராட்டம். பறவையா மாணிக்க பிரத்திகா ஜெயமுருகன் ஆரிக்கர் கடல் ஆடியா.
ஆ
கடுமையான போராட்டம். போடுமே போடுமே போடுமே
போட்டேன் போட்டேன்.
போடுமே போடுமே போடுமே. செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் உக்குராண்டிய தேவர் ஆப்பல் ஊரா. கடுமையான போராட்டம்
வருது வருது. அது யார் வரு? அது யார் வரு?
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில்
யாரா ஆதார் இருக்காமா?
இரண்டாவது பிரிவில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாடசாமி
தனியா வந்தா விழுந்துனா தனியா ஓடி.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆதார் இருக்காத மாடு, ஆதார் இருக்காத மாடு.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முனியசாமி துணை அரியநாச்சியம்மன் துணை சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி வண்ணார மாடசாமி துணை மதி தரிசிகன் நடுங்குளம் அரியநாயபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் வண்ணார மாடசாமி துணை மதி தரிசிகன் நடுங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக நகரத்தந்தை சோலைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் முக்குராண்டிய தேவர் ஆப்பன் ஊரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக சோலையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் ராஜபாண்டி அரியநாயகிபுரம் முதலாவதாக.
மதி தர்சிகன் நடுங்குளம் மன்னார மாடசாமி துணை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நகரத்தந்தை சோனைமுத்து சேவை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா, செல்லத்துரை தேவர் அரியமங்கலம், உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பன் ஊரா. கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் தனியாக, சைட்ல யாரும் ஓடியாடக்கூடாது தம்பி. முதலாவதாக
கீழ்குடி
சோலையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மதி தர்சிகன் மன்னார மாடசாமி நடுங்குளம் முதலாவதாக.
கீழ் இல் குடி இக்கு வராது. ஏய் போட்டா போட்டா போட்டா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை. மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் அரியமங்கலம், உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர்.
ஓரத்தில் இருக்கு, கீழே இருக்கு, கீழே இறக்கு ஜெயா. இது இறந்த இடம் தான் கீழே இருக்கு. இல்லை குடு.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
இரு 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 ஜெயா.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக
போட்டு போட்டு.
சோலையப்பன் நினைவாக ராஜ பாண்டி அரியநாயகபுரம், மன்னார மாடசாமி துணை மதி தர்சிகன் நடுகுலா.
கீழே இருக்கு, கீழே இருக்கு.
இரண்டாவது இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம்.
என்னடா கடைசி
இரண்டாவதாக நகரத்தந்தை சோலைமுத்து, மூன்றாவதாக செல்லத்துரை தேவர்
ஆ போட்டோம் போட்டோம் போட்டு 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 ஜெயா.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக
இரு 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 இரு. எது ஒரு ரெண்டுமே வருதா? ஆ வளர்த்த மாட்டு குறையுது. வளர்த்த மாட்டு வளர்த்த மாட்டு தான் கொண்டாடுறாப்புல. போட்டு பையா பையா.
இரண்டாவது மூன்றாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூர் அரிய மங்களமா கருப்பு துறையா ஆப்பனூர் வீரன் குமாரா. கடுமையான
ஆ போட்டு
நடுப்புலா
மாதிரி வருது. ஓத்தாடி ஓத்தாடி ஓடி ஓடி ஓடி. ஆ ஆ
இந்த ஆரவாரத்துல
போட்டேன் போட்டேன், டக்குன்னு போ.
முதலாவதாக நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் நதி முதலாவதாக இரண்டாவதாக நகர சின்ன வேலம்மாள் பறவை கடுமையான போராட்டம்.
எனக்கு ஒரு கல் இருந்துச்சு.
நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் நல்ல மங்களமா பட்டி முத்து பாண்டியா.
வா போயிரு. கையா கையா. அதான் அதான் வரேன்.
சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் முதலாவதாக, மதி தரிசகன் நடுமுலாம் இரண்டாவதாக சோலைமுத்து சேர்வை சின்ன வேலமாள் பறவை மூன்றாவதாக புலிமலை பட்டி முத்துப்பட்டி மூன்றாவதாக.
போட்டேன் போட்டேன். ஆ விழுந்து எனக்குயா? அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. மாடு கீழே பேச அதெல்லாம் வரவே ரெடியாக மட்டும் இருக்கு. இந்த சைடில் போ, இந்த சைடு போ அப்படின்னு படிக்க. ஆமாங்க. கருத்துடா. எஸ்.
ஆ சரியா. ஆ போட்டோம். அது ஊற்றிட்டாங்களா? நல்லா கம்பு வச்சிருக்கா, கொண்டு வா.
என்னடா போயே வேணா மொதல் வேணா திரும்பிச்சு வேணா மொதல் வேணா.
ஆ
ஆ மாட்டுக்கு கொடி இல்லையாடா?
வளர்த்து மாடு.
அதுக்கு என்ன ஒண்ணு சொல்ற? அடிச்சு வரணும். இல்ல, அதுக்கு என்ன ஒண்ணு சொல்ற? அடிக்கணும் போட்டு கடுப்பு
பையா பையா. அப்படியே அப்படியே. சரி வரேன். சரி அப்படியே போ. சரி வரேன்.
காலை மாத்தி போட்டுக்கிறேன்.
ஆ போட்டு போட்டு முன் வைக்கிட்டு போட்டு.
இங்கே போவா
ஆ
மாடு வருவா.
போட்டு முன்பு மாட்டை சரி சரி, அந்த இதில் கூட பாலத்தில் கூட வந்துட்டு அப்படியே
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக
இதுதான்
சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மதி தரிசிகன் நடுங்குளம். இரண்டாவதாக மடை கருப்பசாமி துணை புலி மலைப்பட்டி
எங்கே போறா? நார்மலாக போ.
புலிமலைப்பட்டி முனியாண்டி சாமி துணை முத்துப்பட்டி புலிமலைப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் முக்கராட்டிய தவிர ஆப்பணும்.
ஓரம் கட்டி ஓரம் கட்டி எல்லாரும் சரியா இருக்கு.
ஒன்னாவது வண்டி தனியா, ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா.
ஆ வேற இரு இரு இரு.
ரெண்டையும் விட்டுறவா?
ஆமாம் ஆமாம், இரு இரு இரு.
ஆ
இது வளர்த்து மாடு கொஞ்சம் கேடி மாடு கொஞ்சம் ரெடியாக இரு. ரன்னிங்கில் போய் விடு. போட்டு
கேமரா சார்ஜ் இல்லையா?
ஓடுறது போ. போடுங்க. அதை காமிங்க. ஏய், அதை காமிச்சிருவாங்க.
அடுத்த மாட்டில் வை, கீழே வை, கீழே வை, அடுத்த மாட்டில் கீழே வை, இறக்கு. அது வரைக்கும் போட்டு அடிக்க.
சாமி முத்துப்பட்டி. மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பணும். முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜ பாண்டி அரிய நாயகிபுரம் மதி தர்சிகன் நடுங்குளம் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக. இரண்டாவதாக படை கருப்பு சாமி துணை புலிமலை பட்டி முனியாண்டி சாமி துணை முத்துப்பட்டி.
ஒரே ஊர்ல பண்ணாத பண்ணான்னு நம்மளுக்கு
இரண்டாவதாக. மூன்றாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர்
நானா மாட்டேன் நல்லா வருது
அதான் கீழே வச்சு,
அரியமங்கலம்
ஆ
அந்த மாதிரி கீழே வச்சு.
உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பணும்.
எதையும் கேட்டு பேசுங்க. நான் என்ன சொல்றேன், நல்லா வருது மச்சான். அஞ்சாவதுல நல்லா
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சோழையப்ப நினைவாக ராஜபாண்டிய அரியநாயகபுரம் மதி தர்சிகன் நடுங்குளம். இரண்டாவதாக மடை கருப்ப சாமி துணை புலி மலைப்பட்டி முனியாண்டி சாமி துணை முத்துப்பட்டி. இரண்டாவதாக மொத வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர். தற்சமயம் எல்கையை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. போட்டுமுனே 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 தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் மது தரிசிகன் நடுங்குளா ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகபுரம் செல்வா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா புலிமலை பட்டி படை கருப்ப சாமி துணை முனியாண்டி சாமி. போடுமுனே போடுமுனே முனியாண்டி சாமி துணை. ஏன் முத்துர ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்ராண்டி தேவர் ஆப்போலோ. சைக்கிள் யாரும் சப்போர்ட் பண்ணாத. அவுட்டாச்சு, மாட அவுட்டாச்சு, மாட அவுட்டாச்சு.
என்ன மாதிரி மயிலடக்க
அப்படியே நிக்கிறோமே.
அட எழுந்துருப்பா எழுந்துருப்பா சோழ சோழ எழுத்துரு போச்சு.
நடந்து முடிந்த.
கொடி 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 தீ போடுங்க.
இல்ல ஒரு பையன் பிடிச்சா அப்படி உள்ள போயிரு.